வணக்கம். மா. செந்தமிழன் அவர்கள் எழுதிய முப்பொருள் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. சிந்தனை, செயல்பாடு, அதை ஒட்டிய உணவு பழக்கம் ஆகிய மூன்றும் உங்கள் உடலை வடிவமைப்பதில் முக்கிய பங்காற்றுகின்றன. சிந்தனைதான் ஆகாயம், அதுவே மனம், அதுவே மூலம். அங்கிருந்துதான் காற்றே வருகிறது. உங்களை பற்றி நீங்கள் என்ன சிந்திக்கிறீர்கள், உங்களை பற்றி நீங்கள் என்ன கருத்தை உருவாக்கிக் கொள்கிறீர்கள் என்பது மிக அடிப்படையானது. அது உங்களுடைய உடலை வடிவமைக்கிறது. அடுத்ததாக செயல்பாடு. நீங்கள் எந்த அளவு செயல்படுகிறீர்கள் என்பது இன்றியமையாதது. மூன்றாவதாக உணவு. சிந்தனை, செயல்பாடு ஆகியவற்றுக்கு தகுந்தாற்போல உணவு பழக்கத்தை வைத்திருக்கிறீர்களா? மூன்றும் வேறு வேறாக இருந்தால் உடல் வடிவமைப்பு தாறுமாறாக இருக்கும். சிந்தனையில் தன்னை ஆணாக கருதி கொள்ளும் நிலைக்கு பெண்கள் வந்த பிறகு அவர்களுக்கு மீசை முளைக்கத் தொடங்கியது. சிந்தனையில், செயல்பாட்டில் தன்னை பெண்ணாக கருதி கொள்ளும் ஆண்களுக்கு பெண்மைத்தன்மை வந்தது. பல ஆண்கள் பெண்மைத்தன்மையோடும் பல பெண்கள் ஆண்மைத்தன்மையோடும் இருப்பதை காணலாம். இதற்கு சிந்தனையே அடிப்படையானது. உணவு பழக்கம் இதை மாற்றாது. சிந்தனைகளே சுரப்பிகளை தூண்டுகின்றன. காமம் எனும் சிந்தனை எழும்போது அதற்கான சுரப்பிகள் உடலிலிருந்து சுரக்கின்றன. காமம் என் சிந்தனை இல்லை என்றால் சுரப்பி தானாக சுரந்து காத்து கொண்டிருக்காது. சிந்திக்கும்போது அதற்கான சுரப்பி தூண்டப்படும். கடந்த 50 ஆண்டு காலத்தில் பகுத்தறிவுவாதம் தலைதூக்கிய பிறகு ஆண்கள் மேலானவர்கள், பெண்கள் கீழானவர்கள் என்ற நிலையை மாற்றுவதாகச் சொல்லிக்கொண்டு பெண்களும் ஆண்கள் போல முடிவெட்டி கொள்ள வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்பட்டது. அப்படியென்றால் அதற்கு என்ன பொருள்? ஆண்கள் முடிவெட்டி கொள்வதுதான் சிறப்பு, அதுபோல நீங்களும் முடிவெட்டி கொள்ளுங்கள் என்பதுதான் அதன் பொருள். பெண் பெண்ணாகவே இருக்கட்டும், ஆண் ஆணாகவே இருக்கட்டும் என்று சொல்லியிருந்தால் அது பெண் விடுதலை. வெள்ளைக்காரன்தான் உயர்ந்தவன், நீயும் உன் முகத்தில் சுண்ணாம்பு அடித்துக்கொள் என்று சொல்வதைப் போன்றது இது.
பெண்களும் முடிவெட்டி கொள்ள வேண்டுமென்று சொல்வது பெண்ணை ஆணாக மாற்றுவதற்கு சொல்லும் அறிவுரை. அந்த அறிவுரையை நம் பெண்கள் அப்படியே பின்பற்றினார்கள். பல பெண்கள் இதனால் ஆண்மை எனும் நிலையை அடைந்தார்கள். சுருள்முடியை வெறுத்தார்கள். சுருள்முடி உடலுக்கு நல்ல பாதுகாப்பு. உடலுடைய குளிர்ச்சியையும் வெப்பநிலையையும் பாதுகாப்பதற்கு சுருள்முடி ஒரு சிறந்த பாதுகாப்பு. வெப்பமண்டலத்தில் வாழ்பவர்களுக்கு சுருள்முடியையும் குளிர்ச்சியான பகுதியில் வாழ்பவர்களுக்கு நீள்முடியையும் பொதுவாக படைத்திருக்கிறது படைப்பாற்றல். பகுத்தறிவுவாதிகளால் சுருள்முடி ஏளனப்படுத்தப்பட்டது. ஆண்களும் முடியை வளர்த்து கொண்டிருந்தார்கள்தான். ஆனால் ஐரோப்பியர்களை பார்த்த பிறகு முடி வளர்த்தவர்களையெல்லாம் கிண்டல் செய்து அவர்களும் முடிவெட்டி கொள்ளத் துவங்கினார்கள். அதன் பிறகு ஆண்களுக்கு முடி கொட்டத் தொடங்கியது. முடி வெட்டும் முன்பு யாருக்கும் வழுக்கை இல்லை. எந்த சிற்பத்திலாவது அல்லது ஓவியத்திலாவது வழுக்கை தலையுடன் இருக்கும் ஆண் உண்டா? அல்லது அதற்கான குறிப்புகள் உள்ளனவா? இல்லை. ஏனென்றால் முடி வெட்டத் தொடங்கிய பிறகு முடி கொட்டத் தொடங்கியது. உடல் வடிவமைப்பு என்பது ஓர் அற்புதமான கட்டமைப்பு. ஒவ்வொன்றுக்கு பின்பும் மறைபொருட்கள் உண்டு, காரண காரியங்கள் உண்டு, நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாத ஞானம் உண்டு. அதில் குறுக்கிடும்போது புரிந்து குறுக்கிட வேண்டும் அல்லது குறுக்கிடாமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு தோற்றத்துக்கு பின்னும் வடிவம் உண்டு. வடிவமே ஆற்றல். நீங்கள் தோற்றத்தில் குறுக்கிட்டால் வடிவம் எனும் ஆற்றலை சிதைக்க முற்படுகிறீர்கள் என்று பொருள். ஏனெனில் வடிவமே தோற்றமாகிறது. தோற்றத்தில் கை வைப்பது வடிவத்தோடு மோதுவது என்றாகிறது. ஆகவே சிந்தனையில் இருக்க வேண்டியது உங்களை பற்றிய விருப்பமே தவிர உங்களை பற்றிய மதிப்பீடுகள் அல்ல. நன்றி.